ஹாய் வியூவர்ஸ், இது நம்ம ஜெயன்மா டெக்ஸ்டைல். நம்ம ஜெயன்மா டெக்ஸ்டைல் பார்த்தீங்கன்னா டாப்ஸ் கலெக்ஷன் பார்த்திருப்பீங்க, இன்னர்ஸ் கலெக்ஷன் எல்லா கலெக்ஷனுமே போட்டிருப்பாங்க. பேண்ட் கலெக்ஷன் போட்டுக்கவே மாட்டாங்க, இப்பதாங்க போடுறோம். பேண்ட்ல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் போட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ரைட் கட் பேண்ட் பாருங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா top, short top, long top எதுக்குமே போட்டுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா பிரிண்டர் பிளாசோ வச்சிருக்கோம். பிளைன் பிளாசாவும் இருக்கு, ஆங்கிள் ஃபிட் இருக்கு, normal legging, 2 way legging, 4 way legging இருக்கு. இது எல்லாமே 100 ரூபால இருந்து 200 ரூபா வரைக்கும், 350 ரூபா, 150 ரூபா எல்லா ரேஞ்சிலையுமே நம்மகிட்ட இருக்குங்க. அதுவும் L, XL, double XL, triple XL வரைக்குமே நம்மகிட்ட சைஸ் அவைலபிள் இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சிகாரா பேண்ட் போட்டிருக்கோம். இதுவுமே உங்களுக்கு லிவா ஃபேப்ரிக் வெறும் 350 ரூபா மட்டும்தான். எல் சைஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வரும். இந்த பேண்ட் பாத்தீங்கன்னா காட்டன் கிளாத்துங்க, லிவா ஃபேப்ரிக் வரும். லிவா ஃபேப்ரிக்னாலே உங்களுக்கு சூப்பரா இருக்கும், கிளாத் வைஸாவுமே நல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா லெகின். லெகினுமே நம்மளுக்கு 2 way 4 way legging வச்சிருக்கோம். இது வந்து பனியன் கிளாத் காட்டன் மிக்சர் வரும். உங்களுக்கு நார்மலா யூஸ் பண்றதுக்கு சூப்பரா இருக்கும். இது நம்மள்ட்ட லெகின் 100 ரூபால இருந்து 200 ரூபா ஃபுல்லாமே இருக்கு. இது பாத்தீங்கன்னா ankle fit, XL, double XL மூணு ரெண்டு சைஸுமே அவைலபிள் வச்சிருக்கோம். இதுவுமே காட்டன் பனியன் கிளாத் மிக்சட் வருங்க. இது பாத்தீங்கன்னா பிரிண்டட் பலாசா. இதுல எல்லாத்துலயுமே நமக்கு பாத்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்கும். ரேர் கலர்ஸுமே நம்மள்ட்ட நிறைய இருக்கு. பிரிண்டட் பலாசோலையுமே இருக்கு. இதுவுமே காட்டன் கிளாத் தான் வரும். பிரிண்டட் பலாசோலையும் இன்னொரு இது வந்து ஜார்ஜெட் மெட்டீரியல் மாதிரி வரும். இதுவுமே நம்மள்ட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. உங்களுக்கு எந்த டாப்ஸ்க்குனாலும் மேட்ச் பண்ணி போடுற மாதிரி தான் வச்சிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் காட்டன் வச்சிருக்கோம் பலாசோலையே. இப்போ சைடு ஓப்பன் டாப் போட்டிங்கன்னா இந்த மாதிரி பேண்ட்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வீடியோல பார்க்குறது பார்த்தீங்கன்னா சாம்பிள் பீஸ் தாங்க. நீங்க கடைக்கு வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குங்க. இப்போ உள்ள ட்ரெண்டிங் கலெக்ஷன் நிறைய இருக்குங்க. நேர்ல வந்தா உங்களுக்கே தெரியும்.